Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆடி சேல்ஸாக களைகட்டி நடக்குதுங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து 10% to 50% எல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அது போக 60%, 70% ஆஃபர் எல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே இருந்த ஆஃபர்ஸ் மாதிரியெல்லாம் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ புது வரவான சாரீஸ்க்கெல்லாம் இப்போ புது வரவு சாரியெல்லாம் நிறைய வந்திருக்குதுங்க. விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், செம சூப்பரான ஒரு விலாகுங்க. ஏன்னா வந்து ப்ளவுஸ், ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து 50% ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணி ஆரி ஒர்க் போட்டு இப்படியெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளார ஒரு 1000 ரூபா, 1200க்குள்ளார தான் முடியும். ஆனால் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வித் ஸ்டிச்சிங்கோட 473க்கு, இதை விட கம்மியான ரேட்லேயே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. சீக்கிரம் உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் போயிருச்சுன்னா இது வந்து ஸ்டாக்லெஸ் ஆகி போயிடும். ஸோ இது வந்து கிளியரன்ஸ் சேல்ஸாக நம்மளுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே நல்லா ஃபில் ஃபுல் ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போய் போட்டோன்னா, இந்த எம்ப்ராய்டரியெல்லாம் போட்டோன்னா இந்த ரெண்டு சைடு எம்ப்ராய்டரி, ஃப்ரண்ட்டில் வந்து எம்ப்ராய்டரி ஒரு சைடோட நிறுத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து ரெடிமேட் ப்ளவுஸுங்கிறனால அப்படியே ரெண்டு சைடுமே ஃபுல் ஃபுல் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் ஹிப்லேயும் வேறீங்க, ஹிப்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா ஃபுல் ஸ்லீவ்ஸில் நல்லா ஃபுல்லு எம்ப்ராய்டரி போட்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா ப்ளவுஸுமே சூப்பராக இருக்குது. வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸ் இருக்குதான்னு கேட்டுக்குங்க. அப்படியே சைஸ் இல்லைன்னா இதுக்குள்ளார நல்லா லாங்காக கொடுத்துருப்பாங்க துணி. நம்ம அடிச்சும் கூட நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இதில் நீங்கள் சின்னதை எடுத்தாலுமே இது சின்னதாக போச்சே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து நிறையா துணி இருக்கும். ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், பேக் ஃபுல்லாக வந்துட மாட்டிருக்குது இந்த நெக்கு. ஃப்ரண்ட்லேயும் நெக்கு ஃபுல்லாக வந்துடுதுங்க. ஸோ 343 ருபீஸ் தான் வருது. 350 ரூபா அதுக்குள்ளார தான் வருதுங்க இந்த அந்த ப்ளூ கலருங்க. இப்படி சஃபுல் ஆகி நிறையா இருக்குது. ஸோ ரேட் வந்து நம்மளுக்கு வித்தின் 500க்குள்ளார வாங்கிடலாங்க. 350 ரூபாலேருந்து 500க்குள்ளார தாங்க. நான் காமிச்சிட்டே இருக்கிற பாருங்க. உங்களுக்கு ரேட் வைஸில் கலர்ஸும் காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட கலர்ஸ் சீக்கிரம் பிக் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு ஆப்ஷனுங்க நம்மளுக்கு. இந்த டைமில் தான் இந்த கலெக்ஷன் எல்லாம் நம்ம வந்து இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியும். பாருங்க, இந்த ப்ளவுஸில் வந்து கீழே வேவ் வந்த மாதிரி கட்டு நல்லா கொடுத்துருக்குறாங்க. 356 ரூபா தான் வருது. ப்ளூ கலரில் நல்லா கைக்கு கூட நம்மளுக்கு நல்லா கொடுத்துருக்குறாங்க. கட்டெல்லாம் கொடுத்து இனிமே வந்து ரவுண்ட் நெக்கெல்லாம் இருக்குங்க. ரவுண்ட் நெக்கு, பேக் நெக்கு, அப்புறம் வந்து டிசைன் நெக்கு, டிசைன் நெக்கெல்லாம் நிறைய இருக்குதுங்க இதுக்குள்ளார. ஸோ நம்ம தேடி எடுக்கணும். அதனால் நீங்கள் ஆன்லைனில் சொல்லும்போது டக்குன்னு உங்களுக்கு சீக்கிரம் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க.
274 ரூபாய்க்கு பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு ப்ளவுஸுன்னு. கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ இந்த இடத்துல கூட்டம் இருந்தது. எப்படியோ அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க எடுக்கிறதுக்கு. குமிஞ்சு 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 எடுத்து எடுத்து வீடியோ எடுக்க வேண்டியதாக போயிடுச்சுங்க. ஸோ இப்போல்லாம் வந்து நம்மளே தான் ஷூட் பண்ணிக்கணும், சிங்கிள் ஹேண்டாக தான் ஷூட் பண்ணிக்கணும். இதில் பாருங்கள், ஹிப்புக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஃபில் ஃபுல் நிறைஞ்சு ஒரு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி தாராளமாக எடுக்கலாங்க. செமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. 274 ரூபாயிலிருந்து பார்த்து 500 ரூபாய்க்குள்ளாரும் கூட போகாதுங்க, முடிஞ்சிருங்க. 400 ரூபாயெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, 350 அதுக்குள்ளார தான் பார்த்தேன். இந்த ரோஸ்லேயுமே நல்லா கையிலையெல்லாம் நல்லா வேவ் வந்த மாதிரி கட்டெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்க, செம வாவ் ப்ளவுஸுங்க. உண்மையிலுமே கைக்கு ஃபுல்லாக அழகாக இருக்குது. நெக்கு பாருங்க எவ்வளோ சூப்பரான அந்த பல்லாக்கு நெக் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த மாதிரியும் நம்மளுக்கு வந்து இருந்தது. நீங்கள் கேட்டுக்குங்க. சப்போஸ் கிடைக்கலனா எது இருக்குதோ அதை பார்த்து வாங்கிக்கிங்க. 328 ரூபா தான் வருது பாருங்க. 328 ரூபாய்க்கு எப்படிங்க, சான்ஸ்லெஸ்ஸுங்க. லைனிங்கே 100 ரூபா. சரி, நம்ம அந்த துணியோட மெட்டீரியலே 100 ரூபா, 100 ரூபாய்க்கு மேலே 150 ரூபா வரும். மெட்டீரியலுக்கு மட்டும்தான் நீங்கள் காசு கொடுத்துருங்க. ஸ்டிச்சிங்க்கோ இல்லை இந்த ஒர்க்குக்கோ எதுக்குமே கிடையாதுங்க. அப்படியே எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அதுவுமே வந்து இதெல்லாம் நல்லா ஃபிட்டாக நம்மளுக்கு வந்து பஃபெல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ பிரின்சஸ் கட்டில் தான் இருக்கும். அதனால் வந்து நல்லா நீட் அண்ட் எலிஜிபிளாக இருக்கும். இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டெல்லாம் வச்சு நம்ம வெளியே தைக்கணுன்னாவே 1000 ருபீஸ். இந்த ஒர்க்குக்கு 1000, 1200 வந்துடும் கண்டிப்பாக. ஸோ இவ்வளோ பெஸ்ட்டாக வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம SPB silks தாங்க. ஸோ தாராளமாக சீக்கிரம் இந்த வீடியோ வெளியே வந்ததையுமே ஒரு 2 to 3 டேஸில் நீங்கள் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போய் கேட்டிங்கன்னா கிடைக்காது. இந்த 10 ரூபாவெல்லாம் உன்னையுமே கேட்டுருக்குறாங்க. ஒரு மாதம் ஆச்சுங்க அந்த 10 ரூபா ப்ளவுஸ் எல்லாம் போட்டு. ஏதோ ஒரு 2-3 அண்ணன் தான் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, விட்டு போனது தான் இருக்கும். நிறைய பேர் 10 ரூபா ப்ளவுஸ் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஸ்டாக் போட்டோம்னா, ஸ்டாக் Clearance Sales மாதிரி போட்டோம்னா நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அது இருக்குது, எப்பவுமே இருக்காது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 மந்த்துக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால சொல்கிறேன் நான். அது போல் வந்து இது பாருங்க, இந்த 2 பேஸ்கெட் தான் நான் காமிச்சிருக்கிறேன், 2 டப்பா தான் நான் காமிச்சிருக்கிறேன். அதனால சீக்கிரம் நீங்கள் எடுத்துருங்க. ஆன்லைனில் எடுக்கிறவங்க ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. சப்போஸ் இருந்துன்னா நான் மறுபடியும் மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன், அப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்க, இது க்ளோஸ் நெக்கு, அவ்வளோ அழகான க்ளோஸ் நெக்குங்க. அதில் ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க, ஹிப்புக்கும் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க. எல்லா இதுவுமே ஃபுல் ஃபுல் நிறைஞ்சது தான் நம்ம இந்த ப்ளவுஸ் மீருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் வாங்குனீங்க அதுவும் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து 352 ருபீஸ் தான், 400 ரூபாய் பக்கம் நான் போகவே இல்லைங்க இப்போ வரைக்கும். எல்லாமே 350, 360, அப்புறம் பார்த்தோன்னா 360யும் கூட கம்மி தான். 350, 2 சம்திங் தான் பார்த்துருக்குறோம். 250, 270, 350 இதுக்குள்ளார தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ 400 ரூபா கூட நான் சொல்ல வரலைங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க, தாராளமாக எடுக்கலாம். சீக்கிரம் பிக் பண்ணிடுங்க.
பாருங்க, 200 சொல்ல சொல்லவே வந்துருச்சு. 280 ரூபா தான் வருது. இந்த டார்க் கலரில் நல்லா ஃபுல் ஸ்லீவ் வருதாட்டு இருக்குதுங்க. இந்த ப்ளவுஸ் நல்லா இருந்தது. ஸோ சூப்பர் சூப்பர் ப்ளவுஸுங்க. அப்புறம் இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இதனுடைய எம்ப்ராய்டரி பாருங்க, எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. ஒரு we arch மாதிரி ஒரு இது. கலரும் சூப்பராக இருந்தது. 384 ருபீஸ் தாங்க. டூ டோன் கலரில் அந்த கலர் இருந்தது. பட்டு சாரியெல்லாம் எடுக்கிறவங்க இப்படியே நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸும் வாங்கிக்கிங்க ஆன்லைனில். ஸோ 350 ரூபாய்க்குள்ள நீங்கள் எடுத்துடலாம். பட்டு சாரியெல்லாம் 50% ஆஃபரில் நம்ம பிளாக்ல இருக்குது. விசிட் பண்ணி பார்த்துருங்க. ஸோ பட்டு சாரிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா சாரிக்குமே ஏற்ற ப்ளவுஸ் தாங்க இந்த ப்ளவுஸுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.